நான் எதிர்பார்க்கவே இல்லை, செம்ம டேஸ்டாக இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, செம்ம டேஸ்டாக இருக்கு. Hi friends, welcome to SM Sivani kitchen. இன்னைக்கு நம்ம SM Shivani கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா, புதுவிதமான குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். 100 கிராம் காராமணியை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய், மாங்காய், பூசணிக்காய் நறுக்கி வச்சிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகு, சீரகம், உளுந்தப்பருப்பு வச்சிருக்கேன். எண்ணெய் வச்சிருக்கேன். புளி தண்ணியை ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். சில்லி பவுடர், கொத்தமல்லி பவுடர், சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், உப்பு எடுத்து வச்சிருக்கேன். லாஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், தேங்காய் துருவல் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை மட்டும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம கடுகு, சீரகம், உளுந்த பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாங்காவையும் பூசணிக்காயையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும் இந்த காய்கறி எல்லாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலாஸை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட அரைச்சி வச்சு பேஸ்ட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நம்ம வாசனை சூப்பராக வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு காய்கறி எல்லாமே. இப்போ நம்ம காராமணியை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம காராமணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியை தூவிக்கலாம். அவள்தான், நம்ம காராமணி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம காராமணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் விரத சாப்பாடு சாப்பிட போகிறேன். நானே செஞ்ச காராமணி குழம்ப சாப்பிட போகிறேன். சைடிஷ் முட்டைக்கோஸ் பொரியல். நான் ரெண்டுத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம முட்டைக்கோஸ் வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் எதிர்பார்க்கவே இல்லை, செம்ம டேஸ்டாக இருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting SM SIVANI Kitchen. Bye bye. சூப்பராக இருக்கு.